இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய வந்து பாருங்க, ஜாதகம் பார்க்க வரவங்க பெரும்பாலான பேர் வந்து என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, மேடம் நிறைய கடன் இருக்கு மேடம், கடன் எப்படியாவது கிளியர் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க. ஜாதக ரீதியா இவ்வளவு கடன் இருக்கு, இத்தனை லட்சம் இருக்கு, இங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க வாங்கிட்டு இருக்கோம், இங்க வாங்கிட்டு இருக்கோம், தனியார் கிட்ட வட்டி வாங்கிட்டு இருக்கோம், இஎம்ஐ வட்டி கட்டி மாலல. ஜாதக ரீதியா இந்த கடன் தான் எப்ப எனக்கு நிவர்த்தி ஆகும், அதுக்கு அது வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அட் the same time வந்து இந்த கடனை வந்து நாங்க டக்குன்னு கொடுத்து முடிச்சிடணும், அடுத்து கடனே வாங்கக்கூடாது, இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க இப்படின்னா பெரும்பாலான பேர் கேட்கறதுங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, கடன் இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம என்னைக்கோ இல்ல ஒரு நாள் நம்ம லைஃப்ல ஒரு டைமாவது நம்ம கடன்றது வாங்கிதான் ஆகணும். அந்த கடனே இல்லாம இருக்கிறது அப்படின்றது பெருசா நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா பொதுவா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படிம்பாங்க. கடன் வாங்கினா நம்மளுக்கும் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வரும். ஆனா கழுத்தை வரைக்கும் கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரணும் அப்படின்னா சிலர் வந்து பாருங்க, அவங்களோட இன்கமே வந்து கம்மியா தான் இருக்கும். ஆனா பெருசா வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழணுன்றதுக்காக பெரிய பெரிய கடன் வாங்கிடுறது, நிறைய வட்டிக்கு கடன் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது நம்ம இப்ப பாக்கலாங்க. ஜென்ரலா பாருங்க, கடன் வாங்குறோம் அப்படின்னா அந்த கடனை கொடுக்கறது வந்து குளிகை நேரத்துல கொடுக்கறது, அந்த கடன் வந்து சீக்கிரம் அடையிறதுக்கான ஒரு வழிங்க. கடன் வாங்கும் போதே வந்து பாருங்க, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பெருக்கம், நம்ம செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கினா என்ன ஆகும்னா அது நம்மளுக்கு தெரியாம பெருகிட்டே போயிடும். இன்னைக்கு 10,000 ரூபாய் வாங்குவோம், கரெக்டா கொடுப்போம், நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்குவோம். ஸோ செவ்வாய் பெருக்கம், செவ்வாய்க்கிழமை கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி சனி விருத்தி, சனிக்கிழமை கடன் வாங்காதீங்க, நம்மளுக்கு தெரியாம அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடும். ஆனா நம்ம ஜாதக ரீதியா நம்ம கிரகங்களும் கோச்சாரங்களும் சரியில்லை அப்படின்னா நம்ம அந்த நாள்ல தான் கடன் வாங்குவோம், அது ஒண்ணும் பண்ண முடியாது. அதே மாதிரி பேங்க்ல லோன் வாங்குறோம், எனக்கு செவ்வாய்க்கிழமை வாங்கிக்க முடியாது, சனிக்கிழமை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. கிரெடிட் கார்டு வாங்குறோம், ஸோ நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கொடுக்கறது வந்து குளிகை நேரத்துல கொஞ்சம் பிளான் பண்ணி கொடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, கடன் வாங்கினாலே கஷ்டம் தாங்க, சும்மாவா பின்ன. கம்பர் வந்து கம்பராமாயணத்துல அழகா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு. அதாவது ராவணனும் ராமனும் போர்ல இருக்கும்போது ராவணன் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிராயுத பாணியா நிற்பாரு. அப்போ வந்து ராமர் சொல்லுவார், இன்று போய் நாளை வா அப்படிம்பாரு. அதை வந்து ராமனை பத்தி பாடும்போது சொல்லுவாங்க, இன்று போய் நாளை வா என்று அனுப்பிய தயாளு ராமன் அப்படின்னு. அந்த மாதிரி இதெல்லாம் ராமனோட புகழுங்க. சரிங்க, இப்ப வந்து அந்த மாதிரி அவரு கடன் பட்டவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்றத அந்த ஒரு வார்த்தையில இருந்தே நம்மளுக்கு புரியும். சோ கடன் வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா அந்த கடனே வந்து வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி நம்மள மூழ்கிடும். அந்த மாதிரி ரொம்ப அதீத கடன் இருக்கா? ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஒரு சிம்பிளான பரிகாரம் சொல்றேன். கும்பகோணத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திருச்சேறை அப்படின்ற ஊர் இருக்குங்க.
அங்க இருக்க ஈசனுக்கு பேரு ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன், அந்த கடன்ல இருந்து விமோச்சனம் அடையறதுக்கான ஒரு ஈச வழிபாடு. அந்த ஈசனை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தா விசேஷம், இல்லைன்னா திங்கக்கிழமை போய் பாருங்க. இந்த ரெண்டு நாள்ல என்னைக்குனாலும் பார்க்கலாம். பொதுவாகவே ஈச வழிபாடுக்கு உகந்த நாள் சோமவாரம். ஸோ சோமவாரம் பார்க்கறது அதீத விசேஷம். பட் உங்களோட பிளான் எப்படி இருக்கும், ஒரு முறை அந்த ஈசனை பாருங்க, பார்த்துட்டு ஈசன் கிட்ட வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருச்சேறை பதிகம்னே ஒண்ணு இருக்குங்க. அந்த ஸ்லோகம் அங்கேயே கொடுப்பாங்க, புக்கு கேட்டீங்களா, அந்த ஸ்லோகம் வாங்கிட்டு வந்து டெய்லி வீட்டுல பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி கடனை திருப்பி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா குளிகை நேரத்துல கடனை திருப்பி கொடுங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடன் வந்து ஈஸியா வந்து அடையறதுக்கான வழிங்க. இது ஒரு சிம்பிள் மெத்தடாலஜி. இன்னொரு மெத்தடாலஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா முருகர் தான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதி. ஸோ இந்த காசு பிரச்சனை, இந்த கடன் இதெல்லாம் நம்ம திருப்பி கொடுக்கணும்னா செவ்வாயும் முருகரையும் கூப்பிட்டா ஈஸியாக கொடுத்துட முடியும், அந்த கடனை ஈஸியா அடைச்சிட முடியும். ஸோ வீட்டு பக்கத்துல முருகர் கோயில் இருக்கு அப்படின்னா அந்த முருகர் கோயிலை 21 முறை சுத்துங்க. டெய்லி சுத்த முடியலன்னா பிரச்சனை இல்லை, செவ்வாய்க்கிழமையானா 21 முறை சுத்துங்க. சுத்திட்டு முருகனுக்கு ஒரு விளக்கு போடுங்க. அது சாதா நெய் விளக்கு, இல்லைன்னா எள்ளெண்ணெய் விளக்கு. அதுக்கப்புறம் நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவான் இருப்பார். அந்த செவ்வாய் பகவானுக்கு விளக்கு எப்படி அப்படின்னா, சிகப்பு கலர் துணி, காட்டன் துணியை சின்னதா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஸ்கொயர் ஸ்கொயரா கட் பண்ணிட்டு அதுல தோரம் பருப்பு கொஞ்சம், எள்ளு விளக்கு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோரம் பருப்பு கொஞ்சம் போட்டு முடிச்சு போட்டு போட்டு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமையானா போயிட்டு அந்த செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி அந்த விளக்கு ஏத்திட்டு 9 சுத்து சுத்தி வேண்டிட்டு வந்துருங்க. ஸோ திருச்சேறை ருணவிமோச்சன லிங்கேஸ்வரனை பார்க்கறது ஒண்ணு, அதுக்கப்புறம் திருச்சேறை பதிகம் டெய்லி சாயங்காலம் பாராயணம் பண்றது ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்கறது, செவ்வாய்க்கு விளக்கு ஏத்துறது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளவு கடன் இருந்தாலும் ஒரு சிறு பகுதியை குளிகை நேரத்துல திருப்பி கொடுக்கறது. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடன்ல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான ஒரு ஈஸியான மெத்தடாலஜிங்க. இன்னொரு மெத்தடாலஜியும் இருக்கு, இது தாந்திரிக் பரிகாரம். அது என்ன அப்படின்னா, நம்ம பிரியாணி இலை வீட்டுல வாங்குறோம் பாத்தீங்களா, அந்த பிரியாணி இலை கிழிசல் இல்லாததா சுத்தமான பிரியாணி இலை, ஓட்டை பூச்சிலாம் இருக்கக்கூடாது, அது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த பிரியாணி இலையில பெண்ல எழுதுனாலே எழுதுங்க. பெண்ல வந்து என் கடன் விரைவில் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு ஒவ்வொரு முறையும் டெய்லி காலையில எழுதுங்க. எழுதிட்டு வீட்டு பக்கத்துல வீட்டுல வந்து பூஜை ரூம்ல எந்த அம்பாள் போட்டோ இருக்கும் அந்த அம்பாள் போட்டோ காலடியில வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேல 2 கிராம்பு வச்சுட்டு விட்டுருங்க. மறுநாள் திருப்பி விளக்கேற்றும் போது அந்த 2 கிராம்பு அந்த பிரியாணி இலையை எடுத்து கற்பூரம் காமிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுல போட்டுட்டு சின்ன கற்பூரம் போட்டு எரிச்சு பூஜை ரூம்ல ஒரு மூலையில வச்சுட்டு எரிச்சிடணும். எரிச்சுட்டு அதை கொண்டு போய் வெளியே கால்படாத இடத்துல கொட்டிடணும். திருப்பி புதுசா எழுதி வைக்கணும். இந்த மாதிரி கடன் அடையிற வரைக்கும் இந்த பரிகாரம் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு பிரியாணி இலையில வந்து எனக்கு கடன் தீர்ந்துடணுங்க, எனக்கு நான் வந்து ஒரு இந்த மாசத்துல ஒரு இவ்வளோ பெரிய செயின் வாங்கணும், என் பையன் நல்லா படிக்கணும், எங்க வீட்டுக்காரி கூட சண்டை போடக்கூடாது, இத்தனை கோரிக்கைகள் எழுதவே கூடாது. கடன்னா ஒரே ஒரு கோரிக்கை, அதை எழுதி நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. இத்தனை வழிபாடும் நீங்க செய்யும் போது கடன்றது எப்படி அடைஞ்சிச்சுன்னே நம்மளுக்கு தெரியாதுங்க, ஈஸியா அடைஞ்சிடும். ஸோ இந்த பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எங்க கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு நாங்க கொடுத்த பரிகாரம் நிறைய பேர் இதுல சக்சஸும் ஆயிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி சக்சஸ் ஆகுங்க.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்க பரிகாரம் பாருங்கள், ஒரு ஜென்ரலான பரிகாரம். யார் வந்து இது மேட்ச் ஆகுது அப்படின்னாலும் இந்த ஜென்ரலான பரிகாரத்தை பண்ணிக்கலாம். பட் இன்னும் வந்து பெனிஃபிஷியலாக இருக்கணும் அப்படின்னாலே 100% சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாங்க இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொருனோட ஜாதகமும் வேறுபடுது. அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப உத்தமமாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தை பார்த்தா நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ என்ன வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கன்சல்ட் பண்ணணுன்னா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்களான்னா எங்ககிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முடிகிறவங்க நேரில் வந்து பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளாக இருக்குங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னாலேங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஆகும், பயங்கரமாக ஆகும், லட்சக்கணக்கில் ஆகும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் சொல்கிற பரிகாரம் எல்லாமே என்னோடய கிளையன்ஸ்க்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து எளிய பரிகாரங்கள் தான் சொல்லுவோம். அந்த எளிய பரிகாரங்கள்ன்றது என்னென்னா, நீங்கள் ஒரு சில கோயிலில் போயிட்டு ஒரு சில தேவாதி தேவர்களை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், தெய்வங்களை தரிசிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்தே நீங்கள் வழிபாடு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.